கீழக்கரை பள்ளியில் குழந்தைகள் பெற்றோரை போற்றி வணங்கும் விழா. ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை வட்டகை நாடார் ஜனபோகர சங்கம் சார்பில் P S S J Nadar matriculation பள்ளி குழந்தைகளுக்கு பெற்றோரை போற்றி வணங்கும் விழா பொதுச் செயலாளர் நாகு என்ற நாகராஜன் தலைமையில் பள்ளியின் தாளாளர் கார்த்திக் மற்றும் கல்வி கமிட்டி தலைவர் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பெற்றோர்கள் பிள்ளையின் மீது வைத்திருக்கும் அன்பையும் பிள்ளைகள் பெற்றோர்களின் அன்பை உணர்த்தும் வகையில் உணர்வுபூர்வமாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இரண்டாவது வார்டு கவுன்சிலர் ஜெயலட்சுமி, முதுகலை ஆசிரியர் எஸ்தர் செந்தில்குமார், பேராசிரியர் விசாலாட்சி அன்பு கருப்பையா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். லயன்ஸ் கிளப் பொருளாளர் பாலகிருஷ்ணன் நன்றி உரை வழங்கினார். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பள்ளியின் முதல்வர் சுரேஷ் கண்ணன் செய்திருந்தனர். சுந்தரபாண்டி, அழகர்சாமி, காசிநாதன் மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சத்தியமா சத்தியமா செல்போன் நோண்டவே மாட்டேன். நீங்க வீட்டுக்கு போனோடனே அம்மா போன் எங்க இருக்கு, அப்பா சார்ஜர் எங்க இருக்கு, அவ்வளவுதானே நம்ம. அதனால கடவுள் மேல இருந்து பாப்பாரு இவ்வளவு அன்பான அம்மாவையும். எல்லாரும் பெரிய அதிகாரிகளாகவும் பெரிய பெரிய முதலாளிகளாகவும் மாறி கார்ல வந்து சீஃப் கெஸ்டா நம்ம ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கே வரணும், சரியா? I thank all the parents. உங்ககிட்ட பாசமா இருப்பேன், கோவப்பட மாட்டேன். சத்தியமா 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 செல்போன் நோண்ட மாட்டேன். இந்த சத்தியத்துக்கு அடுத்த சத்தியத்துக்கு போகலாம். சத்தியமா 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 செல்போன் நோண்டவே மாட்டேன்.